வணக்கம், என் பேர் பதஞ்சலி, மெட்ராஸ்லேருந்து வரேன்னா ஐம்பத்தஞ்சு வயசாகுது. எனக்கு ஒரு பத்து வருஷமாக சுகர் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இங்கிலீஷ் மெடிசன் தான் சாப்பிட்டுன்னு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து சாரை பற்றி அறிமுகம் தெரிஞ்சுது, கான்டாக்ட் நண்பர்கள் மூலமாக கிடச்சிது. சாரை வந்து பார்த்தேன் வேலூரில். ஒரு நாலு மாதத்துக்கு மருந்து கொடுத்தார். சாரை பார்க்குறதுக்கு முன்னாடி டுவெல் பாயிண்ட் ஃபைவ் இருந்த ஹெச்பிஏஒன்சி சாரை பார்த்தப்பறம் செவன் பாயிண்ட் ஃபைவ் ஆச்சு. நாலே மாதம் தான் மாத்திரை மருந்து சாப்பிட்டேன், ஒரு பொடிகள் அதெல்லாம். இப்போ வந்து ஒரு ஒன்றரை மாதம் முன்னாடி ஜனவரி எண்டில் வந்து கொஞ்சம் கண் ப்ராப்ளம் ஆச்சு. என்னன்னே தெரியல, கண் வலி ரொம்ப வந்தது. கண்ணில் கட்டி இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு டாக்டரை பார்த்தேன். ஹெச்என்ஏ ஏஎன்ஏலாம் டெஸ்ட் எடுக்க சொன்னால் அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி ஆச்சு. ஹெச்எல்ஏ ஏஎன்ஏ ஏழாயிரம் எட்டாயிரம் ஆச்சு. ஆனால் என்னால் அவ அவள் கொடுத்த மாத்திரை மருந்து எனக்கு எதுவும் க்யூர் பண்ணல. சார் ஞாபகம் ஏன் அவரை நம்ம முதலே பார்த்துருக்கலாமேன்னு சொல்லிட்டு காண்டாக்ட் பண்ணேன். உடனே வாங்கோன்னார். அடுத்த நாளே பார்த்தேன். ரெண்டே ரெண்டு தடவை தான் பண்ணார் எனக்கு ஐ ட்ரீட்மெண்ட்டு. சூப்பராக எடுத்து ஒன்றரை மாதமான, அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாளாக ஒர்க் பண்ணாமல் இருந்தவன் இப்போ நான் வந்து ஒரு வாரமாக கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறேன். நார்மல் ஆக்டிவிட்டி வந்துடுது எனக்கு. பரிபூர்ணமாக குணமாக்கியிருக்கார். ரொம்ப நம்பிக்கையாக நான் வருவேன். இவ ரெண்டு பேரும் ரொம்ப கைராசியான மருத்துவர்கள். எனக்கு மட்டும் இல்லை, என்னோடய ரிலேட்டிவ்ஸு, நண்பர்கள் ஒரு ஏழு எட்டு பேருக்கு நான் சொல்லி அவளுக்கும் பேக் பெயின், டயபெட்டிக்லாம் நன்னாவே இப்போ மாத்திரை சாப்பிட்றதே விட்டுட்டான். அந்த லெவலுக்கு ஆயிருக்கு, க்யூர் ஆயிருக்கு. ரெண்டு மூணு சிட்டிங்லேயே உடம்பு சம்மந்தமான பேக் பெயின், நீ பெயின்லாம் சரியாயிருக்கு. சுகருக்கான மாத்திரையை நாலஞ்சு மாதம் சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்றதையும் விட்டுட்டா. நானும் இப்போ இங்கிலீஷ் மாத்திரையை சாப்பிட்றதை விட்டுட்டேன். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அருமையாக அவள் சேவை பண்ணுறா. ரொம்ப அருமையான மருத்துவர்கள். வேலூரில் இருக்கிற AGAM மருத்துவமனை சாரும் சாரோட ஒய்ஃபு மேடமும் நடத்துகிறா. மேடமும் எனக்கு டயபெட்டிக் இருந்ததுனால அந்த சமயத்தில் இப்போ டயபெட்டிக்கும் நல்ல கண்ட்ரோலில் இருக்குது இருந்ததுனால சில விஷயங்கள்லாம் எனக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணா, ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாம் அதையும் நான் ஃபாலோ பண்ணி நல்லா உடம்பு பலமாகி அதுலேயும் பர்ஃபெக்டாக எனக்கு க்யூர் கிடச்சிருக்கு. ரெண்டு பேரும் ரொம்ப நன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணுறக்கா. சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி அவா ரெண்டு பேருக்கும்.
வேலூரில் இருக்கும் நமது AGAM மருத்துவமனை இருபத்தி நான்கு மூன்றின் கீழ் ஒன்பது A Balaji road, Krishna Nagar, tollgate bus நிறுத்தம், Katpadi, Bagayam route number one, Vellore. Tiruvannamalai clinic, Girivalam road, Idukku Pillaiyar Nagar ஆறாவது தெரு, பட்டு வளர்ச்சி ஆபீஸ் அருகில்.